தமிழகத்தின் புதிய முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ராயப்பேட்டையில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையகத்தில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் இன்று பிற்பகல் கூடி அடுத்த முதல்வர் குறித்து ஆராய்ந்துள்ளனர். ஜெயலலிதா ஜெயராமின் அமைச்சரவையில் நிதி அமைச்சராக பதவி வகித்த ஓ பன்னீர்செல்வத்தை தமிழக முதல்வராக தெரிவு செய்வதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற தலைவர் பதவிக்கும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த தெரிவை அடுத்து ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான குழுவினர் இன்று மாலை தமிழக ஆளுநரை சந்திக்க உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழகத்தின் புதிய முதல்வர் தலைமையிலான அரசு பெரும்பாலும் நாளை பதவியேற்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தின் முதல்வராக இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடக்கம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் வரை பன்னீர்செல்வம் பதவி வகித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஜெயராமிற்கு பிணை கோரும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. இதேவேளை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா ஜெயராம் உள்ளிட்ட நால்வருக்கு பெங்களூர் விசேட நீதிமன்றம் நான்கு வருட சிறை தண்டனை விதித்து நேற்று தீர்ப்பளித்திருந்தது. இதன் பிரகாரம் செல்வி ஜெயலலிதா ஜெயராம் உள்ளிட்ட நால்வரும் அக்ரஹார மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை சிறையில் உள்ள செல்வி ஜெயலலிதாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் இன்று காலை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளனர். தமிழகத்தின் எதிர்கால அரசியல் நிலைமைகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால நடவடிக்கைகள், கட்சியின் அடுத்த தலைவர், தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அக்ரஹார மத்திய சிறைச்சாலைக்கு இன்று காலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினர்களான ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் சென்று கலந்துரையாடியுள்ளனர். இதேவேளை அக்ரஹார மத்திய சிறைச்சாலையை சூழ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளர்கள் சூழ்ந்திருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து அந்த பகுதியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் வகையில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஜெயராம் சிறையில் அடைக்கப்பட்டதை கண்டிக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. இதனால் தமிழக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடை அடைப்பு, எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், கல்வீச்சு தாக்குதல்கள் என பல்வேறு வகையிலும் எதிர்ப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பஸ் போக்குவரத்து நடவடிக்கைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக சன் செய்தி வெளியிடுகிறது. இதனால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அமைதியின்மையை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தின் உறுப்பினர்களுடன் தமிழக ஆளுநரை சந்தித்த விஜயகாந்த் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்து முறைப்பாடு செய்துள்ளதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.